போன கிழமை சாப்பிட்ட பிரியாணிலாம் செமிச்சிருச்சு. ம். ஓஹோ, இருந்தாலும் வயிறு பசிக்குதே, என்ன பண்ணலாம்? என்ன ஃபோன் எடுத்தோடனே கொல்லடிக்குது. ஹலோ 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 மச்சான் சொல்றா.
ஹலோ மச்சான், என்னடா ரம்ஜானுக்கு ஒரு கிழமை முன்னாடி மச்சான் எப்படி இருக்க அப்படி இருக்கன்னெலாம் கால் பண்ணி பேசிட்டு இருந்த, இப்போ கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்கடா.
என்னடா?
பழக்கம் வழக்கம் ரம்ஜானோடு விட்டுறணும். அதை விட்டுவிட்டு ஏன் ஃபோன் பண்ணலன்னு கேட்குற வேலை வச்சுக்கோ, புரியுதா?
இல்லை மச்சான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்டா.
பிஸியா இருக்கியா?
ஆமாண்ணா.
போன கிழமை நானும் இதை தரடா சொன்னேன், கேட்ட மாதிரி தெரியல. என் நண்பன் நான் கால் பண்ணணும், என்னென்னமோ பண்ணணும், கூடவே இருக்கணும், நட்பு நான் பிரிவு இருக்கக்கூடாது. இதுல வந்து என் ஃப்ரெண்டை போல யாரோ மச்சான் பாட்டெல்லாம் பாட்டியாடா.
ஓ பாட்டெலாம் படிச்சிட்டேனா? ஐ
ஆமாடா, அந்த கர்மத்தை வேற நான் கேட்டேன். இப்ப என்னடா எப்படி சொல்ற, பிஸியா இருக்கேன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்.
இல்லை இல்லை மச்சான், ஒரு சின்ன வேலையை போய்கிட்டு இருக்கேன். டக்குன்னு நான் கால் பண்ணுறேன், நைட் கால் பண்ணுறேன் மச்சி.
அப்ப அந்த நட்புக்குள்ள பிரிவுன்று வந்தது இல்லைன்னு சொன்னியேடா, அதெல்லாம் என்னடா?
மச்சான் நைட்டு கால் பண்ணுறேடா. I don't நமக்கு
night கால் பண்றியா? டேய், பிரியாணிக்காகத்தான் சுத்தி சுத்தி வந்தியா?
மச்சான் அப்படியாடா
நம்மளோட நட்பு வெறும் பிரியாணி அண்டாக்குள்ள அடங்கிருச்சா? ஐயோ,
மச்சான்? பிரியாணி அது வேற மச்சான், நம்ம நட்புன்னு ஒன்று இருக்கு மச்சான், அத இருக்கட்டும் மச்சான்.
நட்பு முக்கியமா பிரியாணி முக்கியமா? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு.
ஐயோ
பாத்தியா தயங்குற, அப்ப வேற இடமா ஒன்று இருக்கு.
இல்ல மச்சான், நம்ம நட்பு தான் முக்கியம்.
ஏன்பா விடிஞ்சு விடியும்னே பொய் சொல்ற?
சத்தியம் பண்ணி சொல்லி.
என்ன மச்சி நம்ம சத்தியம்லாம் பண்ண சொல்ற, நம்ம நட்பு அவ்வளோ தானா?
அட பாவி, வருஷா வருஷம் ரம்ஜானுக்கு ஒரு கிழமை பட்டு எங்கேயாவது இருந்து வந்துடுறீங்களடா. வந்து மச்சா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, உடம்பு பார்த்துக்கிட்டியா, கல்யாணம் ஆயிருச்சா, அதெல்லாம் கேட்க தெரியுது. ஆனா அதுக்கப்புறம் காணா போயிடுறீங்களடா.
அது இல்லை மச்சான், அது இது எப்படி நான் சொல்றது, அதை விடு. நான் நைட்டு கால் பண்றேன் மச்சான், ஒரு சின்ன விஷயம் வேலையை போய்கிட்டு இருக்கேன்.
நைட்டு கால் பண்றியா? டேய், நீ அடுத்து எங்க போவ, யாரு கால் பண்ண நல்லா தெரியும்டா. நல்லா இருக்குடா டேய், நல்லா இருக்குடா.
சரி மிஸ்டர், அப்புறம் கால் பண்ணுறேன் கால் பண்ணுறேன். Hello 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 cut.
எப்படி கண்டுபிடிச்சான்? சரி பரவாயில்ல. நம்ம அடுத்து யாரோ கால் பண்ணுவான்னு சொன்னானே, யார் கால் பண்ணுவோம்? நியூ இயர் வருது, நம்ம திவாகர் இருக்காப்ல பலகாரம். ம் ஹலோ
மச்சான் நான் பிஸியா இருக்கேன்டா, அப்புறம் கூப்பிடு.
நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும்.
மச்சான் மச்சான் என்ன மச்சான் இப்படி சொல்ற? நட்புடா.
அப்படியா? அப்போ ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன், அப்போ அப்புறம் கூப்பிடு.
ஆ அப்படியா?
ஆமா
சரி மச்சான் சரி மச்சான் கொஞ்சம் இரு, நான் கூப்பிடுறேன்.
ஆ கூப்பிடு கூப்பிடு வை.
இவன் எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும், வர்றேன்.
Meanwhile.
மச்சான் மச்சான்
வணக்கம் ஆடியன்ஸ்.
அங்க இருக்கு ஆடியன்ஸ்.
யா சொல்லு மச்சான். போன வருஷம் பார்த்தது, போன வருஷம் கூட இல்லை, இப்போ பொங்கலுக்கு கடைசியாக பார்த்தது, இப்போ வந்திருக்க.
போன வருஷம் இப்போ கால் பண்ணேன் மச்சான்.
பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களை தேடி நீங்கள் வர மாட்டீங்களேடா.
பொங்கல் முடிஞ்சுச்சு, அடுத்து நியூ இயர் வருது.
ஆ நியூ இயர் நியூ இயர் முடிஞ்சுச்சு, ஜனவரியே முடிஞ்சுச்சு. கொஞ்சம் கால் எடுக்கிறியா?
சித்திரை நியூ இயர்,
என் கால். ஆ
சித்திரை நியூ இயர்.
சித்திரை புத்தாண்டு, அது என்ன சித்திரை நியூ இயர்?
ஆ
தமிழ் புத்தாண்டு எப்படி நீங்கள்லாம் ஆங்கிலத்தில் சொல்லுவீங்க?
அது
தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்றானுங்க. தமிழ்ல சொன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க.
சரி, தமிழ் புத்தாண்டு வருது இருக்குல்ல, HappyNewYear.
ஆ கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கும் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். சொன்ன போயிட்டு வரேன்
ஓகே, எங்கே போகிறீங்க?
வீட்டுக்குடா, வேலை இருக்கே.
ஆ வீட்டுக்கா?
ஆ ஆ பலகாரம்லாம் சுட்டுருக்காங்க.
பலகாரம் சுட்டுருக்காங்களா வீட்டில்?
புது ட்ரெஸ் எடுத்துருக்கோம், ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எங்கே? நானும் வர்றேன், சாப்பிடுவோம்.
நீயும் வர்றியா?
ம்
அது நானே வீட்டுக்கு போகலாமா வேணாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஏங்க
ஏன் இல்லை வீட்டில் அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம போயிட்டு அவங்கள இன்னும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
அது நல்லதுதான். இருந்தாலும் இப்போ நிறைய வடை சுட்டு வச்சுப்பாங்களா, வேஸ்ட்டாக போயிருமே.
அதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இங்க வா குடு. ஐயோ சத்துக்கள் எப்படா சீட் எடு.
அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டாக போகாது. வெளியில் இருக்க ஏழைகளுக்கு சில பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. ட்ரெஸ்ஸை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பிச்சைக்காரங்களுக்கா?
புது ட்ரெஸ் வாங்கியிருக்கோம்.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலிக்குள்ளெல்லாம் கொடுத்துட்டு மீதி இருக்கலாம்.
ஃபேமிலி ஆமாம், எங்கள் சித்தப்பா குடும்பம், பெரியப்பா குடும்பம், மாமனார் மாமியார் எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ பெருமை கொடுப்போம். ம் ம்
ஆமாம் ஆமாம்,
ஆ கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆ சரி. அப்புறம் மச்சி வேறு ஏதாச்சும்?
இப்பயும் வச்சு தான் சொல்லு.
அப்புறம் மச்சி தான், இப்பயும் மச்சி தான். இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாச்சும் கவனிப்பு நீ வேறு ம் ஒய்
ம் கவனிச்சாச்சு.
கவுனி என்ன உனக்கு தெரியாதா? வெட்டியா.
அந்த கவனிப்பு வேறு. வழக்கமாக
அப்போ கொஞ்சம் இரு.
வேணாம், பின்னால இல்லை, பலகாரம்.
பின்ன அப்ப முன்னையா?
Jesus Christ.
Yeah, Jesus Christ தான்டா. பின்ன நாமளா கிரைஸ்ட்? அவர் தான் கிரைஸ்ட். கோவில் முன்னாடி வந்து எதுக்கு அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? அவர் அந்த பக்கம் பிஸியா இருப்பாரு.
இல்லை, ஆ சரி சரி, ஆ கிறிஸ்மஸ்க்கு பார்த்துக்குவோம்.
திருந்த மாட்டீங்கடா. புது ட்ரெஸ் வந்துருக்கேன் சொல்றான் நான் பாரு.
மச்சான் புதுசா?
எப்படிடா கண்டுபிடிச்ச?
இல்லை இல்லை, எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சு.
ஆமாண்டா, நான் அதெல்லாம் சம்பத்து சட்டியில வாங்கினது.
நல்லா இருக்கு.
நடா நாக்கு தழுது பேடா.
ஓ, நீங்க சம்பாரிச்சிட வச்சு அப்ப நம்மளுக்கு அந்த சம்பளத்துல எதுவும் இல்லை, ஏதாச்சும் ஸ்பெஷல் ட்ரீட்டு
அதெல்லாம் குடும்பத்துக்காக தூக்கி கொடுத்துட்டோம். எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கையில காசு அஞ்சு பைசா இருந்தாலும் அப்படியே புடுங்கிடுவாங்க. அப்பாடா, இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இல்ல
அவர் ஃப்ளோல வந்துருச்சு.
இல்ல, உண்மைகள் சொல்லித்தானே ஆகணும். ஆமா,
சரி மச்சான், அப்படி பேசிட்டே இருக்கோம், பசிக்குது,
சரி, அப்படியே பேசிட்டு இருக்காம வா, அப்படியே காலாடு அப்படிங்கிட்டு கோவிலுக்குள்ள போயிட்டு வருவோம்.
போவோம்.
ஆஹ் கோவிலுக்கு பக்தி, கடவுள் ரொம்ப முக்கியம்டா.
பக்தி ஆ
அது இன்னைக்கு நல்ல நாள் வேற.
அப்படின்னு
கலர் கலரா பெயிண்ட் பண்ணிருப்பாங்க கோவில்.
பெயிண்ட் பண்ணிருப்பாங்கண்ணா.
பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி பண்ணி
ஆ பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. பா பா பண் பா போ போ போ
A few moments later.
மச்சான். என்னடா
கோவில் சிற்பங்களை ரசிக்கிட்டு இருக்கேன்.
கோவில் சிற்பங்களுக்கு கை காட்டி வரேன்.
என்ன ஒரு அழகான செதுக்கல் படைச்ச.
ஆமாண்ணா,
ஐ மீன் செது கோவில் சிலைகளை செதுக்கணும்னு ஒரு கலா ரசிகன் தான்.
கலா ரசிகா
ஆமா, இந்த எவ்வளவு அழகான சிலை அங்க பாரு, நல்லா இருக்குது.
அங்க பாருங்க. ஆ இருக்கு. இங்கிட்ட ஒரு சிலை ஒன்று இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது, அது சூப்பரா இருக்கு.
ஆமா, இந்த சைடு நல்லா இருக்குது.
அந்த பச்சை தாவணி சிலையும் அதுவும் நல்லா இருக்குண்ணே.
என்னன்னு பேசிக்கிட்டு இருக்க? நான் கோவில் சிலைகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, கோயில் சிலையை பத்தி பேசுனியா?
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம்,
விட்டா இந்த இவங்களெல்லாம் சிலைன்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
ஏ, சிலை இல்லையா அப்படின்னா
அவங்க கோவிலுக்கு வர அப்படிலாம் பண்ணக்கூடாது. கோவிலுக்கு வந்து சைட் அடிக்க கூடாது, தப்பு.
நான்லாம் நைன்டிஸ் கிட்ரி, கோயிலுக்கு வரதே சைட் அடிக்க தான். நீ சாமி கும்பிடு.
அப்படின்ற நான் பார்த்தனே,
பாத்தியா?
நானும் பார்த்தேன்.
நானும் பார்த்தேன். என்ன பண்றது, அது நான் சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க முடியும் பாத்தீங்களா? பார்த்து பார்த்து அப்படி கை காட்டிட்டே போறாங்க.
கை காட்டுறாங்க, நீங்களும் அப்படியே கை காட்டிக்கிட்டே இருக்கீங்க.
கொஞ்சம் அழகா இருந்தாலே இவ்வளவுதான், நானும் எவ்வளவுதான் சொல்றது.
அழகு.
ஐயா, actually he speaking that is
ஐயோ, actually that is calling in
yes that is practice making man perfect.
it's
இந்த வருஷமாவது கடவுள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடத்துவாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
perfect perfect. நடத்தட்டும், எனக்கும் சேர்த்து நடத்தட்டும்.
நடத்திட்டு நடத்திட்டோம். உனக்கும் சரி, நீ ஆல்ரெடி எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டுனா வந்து இப்ப நாங்கெல்லாம் அப்படியா?
என்ன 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 கோவிலுக்கு வரும்போது இப்படி டி ஷர்ட்டும் டெனிமும் போட்டு வந்தா கடவுள் எப்படி ஒரு நாள் இது பண்ணுவாரு?
ஒன்றும் இல்லை. எனக்கு அங்கே பெஸ்ட் சட்டையா நான்
வேஷ்டி ஷர்ட்டை போட்டு வரணும். வேஷ்டி போடலாம், அட்லீஸ்ட் சட்டையாவது ஒழுங்கா போட்டு வரணும். இது என்னது கோழி குஞ்சு இறக்கெல்லாம் கொண்டு வந்து இதுல தொங்க வச்சுக்கிட்டு இருக்க ஃபேஷன்.
ஃபேஷன்.
ஃபேஷனா? ஃபேஷன் இல்ல, சேட்டை. உன் சட்டையை பார்த்தாலே தெரியுது சேட்டைன்னு.
இந்த ஃபேஷனுக்கு இந்த ஹேர் ஸ்டைலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை நீ போட்டிருக்க இந்த ஷூவுக்கும் இந்த கண்ணாடிக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா? உன்னோட பெல்ட்டுக்கும் உன்னோட இந்த இதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
இல்ல, இப்படி சம்மந்தம் இல்லாம சம்மந்தம் இல்லாம போடுறது இப்ப ஃபேஷன்.
ஃபேஷன். அதான் உண்மைதான். பெரியவங்களுக்கு அப்படின்றது பிடிக்குது. நல்ல பசங்களா யாருக்கு பிடிக்குது? ஒன்ன மாதிரி பொறுக்கிங்களா தான் எல்லாருக்கும் பிடிக்குது. சரி சரி, கோவில் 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 நம்ம இந்த போ போ போயிட்டு லைன்ல நில்லு போ.
பொறுக்கியா? வா. பொங்கல் பொங்கலா கட்டாது.
பொங்கல் இல்லை, சாமி கும்பிடுறதுக்கு.
ஐயோ இப்படி
இந்த இப்படி திரும்பி நில்லு, இப்படி திரும்பி நில்லு, இப்படி திரும்பி, அப்படி அப்படி அப்படியே திரும்பி நில்லு.
பார்த்து பார்த்து பளிச்சிட போகுது.
உனக்கு புரிஞ்சு என்னடா பண்றது? அந்த டியூப் லைட்டுக்கு புரியவே மாட்டேங்குது. எவ்வளோ
ப்ளீஸ் கொஞ்சம் என்னை பத்தி எடுத்து சொல்லுங்களேன்.
ரியாக்ஷன் கொடுத்தோம்.
அங்க ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு.
சாரி சாரி my Lord, நம்ம
என்னடி
நம்ம
அதாவது என்னைய பொறுக்கி ஃபேஷன் தெரியாம வர்ற, கோயிலுக்கு இப்படி வர்றேன்னு சொல்லிவிட்டு நீங்க
நான் கூத் ஆ அப்போ நீங்க
இல்லடா, கடவுள் சன்னிதானத்துல இந்த ஒரு மேட்டர், ஐ மீன் என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அது நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லதாவே நடக்கும்.
ஆமா.
முதல்ல வேற யாருக்கு கை காட்டினீர்? முதல்ல வேற யாருக்கு கை கட்டின? பேர் கை கட்டு.
இல்ல முதல்ல உள்ளவங்க வந்து கை காட்டினது அப்படி வெக்கப்பட்டு சிரிச்சு போயிட்டாங்க. இவங்க பதிலுக்கு கை காட்டுறாங்க. அதான் பச்சை புடவை ஒத்து பாக்குதோ அப்படின்ட்டு
என் சட்டை புதுசு
பார்த்தா அப்படி தெரில, ஏதோ காவால இருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்குது.
வந்த வேலையை பாரு.
வந்த வேலை தானே, அதைத்தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நானே வந்த வேலையை சி ஏதோ ஒரு வேலைக்கு வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹ்
நீ வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை பார்த்துட்டு இருக்க.
வந்தது எதுக்கு தானே.
சரி சரி ஓகே. ம் ஜீசஸ் கிரைஸ்ட். வாங்க சார் வாங்க சார், நம்ம வீடு தான், குச்சிப்படாம்பா.
அது எப்படிடா அந்த நியூ இயர் டைம்ல எல்லாம் கரெக்டா வந்துட்டு இப்படியே நீ சொல்ற?
இது அது பழகிருச்சுடா. சரி
சரி மச்சான், என்ன ரொம்ப தூரம் பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி மச்சான் கிளம்பா.
கிளம்பு. ஆமா, வந்தா வீட்டுல ஒன்று விட்டா போக வேண்டியது தானே, வந்தா விட்டா போக வேண்டியது தானே.
வந்தாச்சு. வந்தா விட்டா போகணுமா? நம்ம தமிழ் பண்பாடுல எங்கடா?
நாங்க தெலுங்கு
தெலுங்கா பார்த்தா தெரியலையே.
பார்த்தா தெரியாது, பேசினா தெரியும். சில நேரம் நாங்கள் மலையாளம் கூட பறையும்.
பறையும் பறைங்க பறைங்க.
ம் ம் ஐயப்பன் சுட்டு காக்கா முத்தி கடல்ல கொத்தி ஐயப்பன் இட்டு நெய்யப்பன் சுட்டு ஐயப்பன் ஓடி போய் நேந்திரங்கா chips.
நான் கூட சம்சாரிக்கும். I am also சம்சாரிக்கும். I am also சம்சாரிக்கும் தெலுங்கு மலையாளம் ஆல்சோ.
சம்சாரமா பேசும்.
சம்சாரிக்கும்னா பேசுவேன்.
ஆ சம்சாரிக்கும் சம்சாரிக்கும். ம் நன்னாயிட்டு மலையாளம் பறையும்.
ம்
இது என்னென்னமோ லாங்குவேஜ் வருது. சரி அதை விடு.
சரி என்ன விஷயம் இப்பதான் படிச்சிக்க, தமிழோ தெலுங்கோ கன்னடமோ பண்பாடு ஒன்று தானடா.
சரி ஓகே, பத்திரமா போயிட்டு வா. ம் என்ன பண்பாடு ஒன்று?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பணும்.
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பணுமா? மா ஆ அந்த பூனைக்கு சாப்பாடு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பல்ல, அதை எடுத்து வெளில வச்சிரு.
ஐயோ அது பூனைக்கு, எனக்கு
ஆமா நீ மட்டும் என்ன பெரிய புள்ளியா? நீ ஒரு எலி தானே. சரி விடு, உனக்கு வந்து என்னத்தை கொடுத்துடலாம். ஆ ஆமா, அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின அந்த பழைய சாக்லேட் இருக்கும்ல, எக்ஸ்பைரி ஆனது, அதை கொடுத்து அனுப்புங்க.
பழைய சாக்லேட்டா? என்ன மச்சான் பண்ற?
சரி அப்போ இங்கிட்டு வா, வேற ஏதாவது பண்ணும்.
அதை வேற சொல்லு.
இப்படி சூடு மா, அது முந்தானத்து கரைச்சி வச்ச இட்லி மாவு இருக்குல்ல, ஊத்திட்டீங்களா குப்பையில? ஆ இல்லையா, இருக்கான்.
ஏன் வேலை ஊத்த போறியா? ஏன்டா அப்படி பண்ற?
சுட்டு தருவான்டா நாங்க இட்லி.
ஏன் என்னைய அடுத்து சுடுகாட்டுல தான் போடணும் அப்புறம். ஏன்டா அப்படி பண்ற?
ஆல்ரெடி அங்கிருந்து வந்த மாதிரி தான் இருக்கிற, இதுல இது வேற.
சீக்கிரட்ல வெளியே சொல்லக்கூடாது.
சரி இந்தா.
ம் சுட்டுட்டு வருவாங்களா?
ம் இல்ல சுத்தி வளைச்சு வராம நேரடியா விஷயத்த சொல்லு.
எனக்கு பலகாரம்.
பலகாரமா? இதுல என்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் கடவுள் மேல இருக்க பக்தியில வந்து அம்மா வந்து ஒரு ஹெல்ப் பண்ண சொல்ல சொல்ல கேட்காம கடவுள் மேல பக்தியில பண்ணி ஏன் கோவில்ல பாத்திருப்ப எவ்வளவு.
ம் நான் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமா, ஸோ ஏற்கனவே அவங்க கானில் இருக்காங்க. நான் இப்போ நான் போய் கேட்டேன்னு சொன்னா வந்து கொதி கொதிக்கு எண்ணெய் எடுத்து முதல்ல ஊற்றுவாங்க. ஸோ அதனால வந்து நீங்க போயிட்டு வேணும்னா கேட்டு வந்துரு.
ஸோ ம் அது சரி, அப்போ நானே போகணுன்ற.
உனக்கு வேணும்னா நீ தான் போய் ஆகணும், எனக்கு வேணும்னா நானே போவேன்.
ஆ சரி போயிட்டு வரேன்.
கோ
உனக்கு எத்தனை மனுஷன் வேணும்?
வாழ்ந்தாடுதான் உங்கள்ட்ட.
ஆள் பலகாரம் தானே எடுக்க போறேன்.
வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள். அஃப்கோர்ஸ்.
ஓ பெரிய விஷயம் அதெல்லாம்.
போ போ போ. இப்போ கொஞ்ச நேரம் இந்த சத்தம் வந்து கேட்கும்.
ஹை
என்னடா அமைதிக்கு பேர் தான் சாந்தி, லட்டு மஸ்குன பூந்தின்ற மாதிரி வர என்னாச்சு?
இல்லை மச்சான், நேரா இப்போ நேராக இங்கேருந்து போனேன்னா
இருக்கேன்டா இருக்கேன். நேரா போல இப்படி போயிட்டு அப்படி போயிட்டியே
சரி இப்படியே போயிட்டு அப்படி திரும்பி போனேன் தெரியுமா கிச்சனுக்கு.
இப்படி.
ஏ போயிட்டு பலகாரத்தட்டுக்கு பதிலாக எண்ணெய் தட்டில் கை வச்சிட்டேன்டா.
என்ன தட்டுல?
எண்ணெய் எண்ணெய் கொதிக்கிற எண்ணெய்.
You mean oil?
யா
எங்க அம்மாட்ட எவ்வளவோ சொன்னேன், ஆயில் கூட்டாதீங்க ஆயில் குறைஞ்சிரும்ட்டு. உன்னை யார் அவசரப்பட்டு அதுக்குள்ள கையோட சொன்னது?
இல்லை இல்லை அதுலேயும் பலகாரம் இருந்துச்சா, அவசரத்தில் கையை வச்சேன்,
ஒன்னே கண்ணாடியை மாத்து, இல்லவும் அவசரத்தை மாத்து. ஒரே டைம்ல ரெண்டுமே இருந்தா பிரச்சனை தானே.
கையை போச்சு.
ஆனா இந்த ஒரு நல்ல நடந்திருக்கு பாத்தியா, இந்த எண்ணெயில விழுந்த இடம் மட்டும் நல்லா கலர் ஆயிருக்கு. நீ ஃபுல்லா விழுந்தேன்னு வையேன், அப்படியே சும்மா அஜித் குமார் கலர்ல வந்துருவ.
போடா
இதை கழுவிட்டு வந்தேன்னா சும்மா அஜித் குமார் மாதிரி இருப்ப.
கையேறா வலிக்குது.
சரி நீ ஏன் இப்ப கையெடுக்கிற நிலைமையில தான் இருக்கிற.
இதுதான் அவசரப்பட்டு பலகாரம் கேட்டெல்லாம் என் வீட்டுக்கும் போகக்கூடாது, அவங்களே கொண்டு வந்து தருவாங்க. சுட்டுக்கிட்டு இருக்க டைம்லயே அவசர அவசரமா வந்தா இப்படித்தான் ஆகும். இங்க என்ன ஆஸ்காரா கொடுக்குறாங்க, அப்படி பர்ஃபார்ம் பண்ற, போ வீட்டுக்கு போ. நானே ஒரு தட்டில் டீசெண்டாக பாரம்பரிய முறைப்படி வாழைப்பழம் பலகாரம் பால் சோறு பக்கத்தில் சம்பலி அது இதெல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுப்பேன்.
சுசியும்
சுசி ஆமா இவர் பெரிய பில்லு சுசி அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. போடா வரும்.
மறக்காம கொண்டாந்துரு, போயிட்டு வரேன்.
இவனுங்கெல்லாம் ஒன்றும் கொண்டு வந்து கொடுத்துட மாட்டானுங்க, நம்மகிட்ட மட்டும் கேட்பானுங்க. சரி பரவாயில்ல, நம்மளும் போயிட்டு ஒரு பலகாரம் பலகாரம் வேணாம், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நம்ம ஆல்ரெடி ஸ்வீட்டாக அப்புறம் சுகர் வந்துடும். நம்ம வடை ட்ரை பண்ணுவோம். ஓகே, சஜங் சங்.